நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட 26வது வார்டு பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் பயன்படுத்துவதற்கு சிறிய பாதையே இருந்து வந்த நிலையில் மக்கள் அவசர தேவைகளுக்கு பயன்படுத்த முடியாத சூழல் இருந்து வந்தது. எனவே அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் பிரியா அவர்களின் முயற்சியால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் அப்பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளன. புதிய சாலை விரிவாக்கம் அப்பகுதியில் அமைந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் சாலை அமைப்பதற்கு அனுமதி வழங்கிய நகராட்சி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
சொல்லுங்க.
இந்திரா காலனியில் நாங்கள் 30 வருஷமாக இருக்கிறோம். இங்கே ஒரு ரோடு வசதி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நாங்கள் ரொம்ப ஒரு உடம்பு சரியில்லாட்டி கூட ஒரு 4 பெட்ஷீட்டை போட்டு 4 பேரை தூக்கிட்டு போகிற மாதிரி தான் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு இந்த ரோடு போட்டது ரொம்ப சௌகரியமாக இருக்குது.
மாற்றுத்திறனாளிங்களோ ஒரு கர்ப்பிணிங்களோ ஒரு சின்ன பிள்ளைங்க வந்தால் கூட ஒதுங்கிறதுக்கு வழியில் சைடு பூரா எந்த ரோடு நடக்கணுமே வசதி இல்லை இந்த இடத்துல.
அதில் குதிரை மாடோட ரொம்ப தொந்தரவு எல்லாம் இருந்தது.
எங்களுக்கு வந்து 4 பேர் பெட்ஷீட்டை வச்சு 4 பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் இந்த இருந்துச்சு. ஒரு வண்டி வரக்கூட இந்த இடத்துல வழி இல்லாத இருந்துச்சு. இப்போ வந்து என்னன்னா எங்கள் கவுன்சிலர் பிரியா ஜெயிச்சு எங்களுக்கு இது ஒரு நல்லது செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஜெயிச்சு இப்போ ஒரு ஆட்டோ வந்து பண்ணிட்டுருக்குறாங்க.
சர்ச்சுக்கு போகும்போது மழை பெஞ்சா ஒரு 3 அடி ரோடு தான் ஆரம்பத்தில் இருந்தது. அந்த 3 அடி ரோட்டில் தான் சர்ச்சுக்கு போகிறது. ஒரு சாவானாலும் இந்த ஏரியாவில் நாங்கள் கொண்டு வர்றது எல்லாத்துக்குமே கஷ்டம். மழை பெஞ்சுனா சர்ச்சுக்கு போயிட்டு வர்ற மக்களும் கூட எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தாக்கா ஒரு 10-12 அடி அகலத்துக்கு வந்து அந்த பொண்ணு வந்து நல்லபடியாக ஒரு 3 வருஷம் தான் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல இந்த அளவுக்கு பண்ணுறது வந்து எங்கள் காலனிக்கு கிடைச்ச ஒரு சாதனை தான் இது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.